இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனாமாவை மரியாதை குறைவாக அடங்காமல் கதைத்த சிபி தாயின் சொல்லையும் கேட்கவில்லை. ஜனாமாவிற்கு அடங்குவதாகவும் இல்லை. மானத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஜனாமாவின் அதட்டலுக்கு பயந்தாலும் ஜனாமாவின் மானத்திற்கு முக்கியம் கொடுத்து அடங்கி போனாள் Tamil. இவ்வளவு நாளும் நடித்த சிபி இப்போ Tamil நடிக்கிறாள் என்று வாய்கூசாமல் அனைவருக்கும் முன்னால் அசிங்கப்படுத்துவதற்கு என்னென்று சிபிக்கு துணிவு வந்ததோ? அது மட்டுமல்லாமல் ஒரு கல்யாணத்தினால் தன்மானம் போய் இப்பவும் அனைவரும் ஏளனமாக கதைத்து கொண்டிருப்பது காணாததென்று இப்போ Tamil நீயும் அதனைச் செய்தால் நான் என் உயிரை விட்டு விடுவேன் என்று உண்மையாகச் சொன்னதற்கு மதிப்பு கொடுத்தாள் Tamil. தமிழை வேண்டாம் என்றும் விருப்பமில்லை என்றும் அவள் பொய் சொல்லுகிறாள் என்றும் பலவிதமான தமிழை கேவலப்படுத்தும் சிபியை வேண்டுமென்று எந்த பெண்தான் சொல்லுவாள்? ஆனால் Tamil எதையுமே அவள் யோசிக்கவில்லை. தனது ஆசாபாசமெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஜனாமா இந்த கல்யாணத்தினால் அவவின் வாழ்க்கையில் தலைகுனியக்கூடாதென்று ஒரே நோக்கத்தினை முன்வைத்து ஜனாமாவின் சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து மணமேடையில் உட்கார்ந்தாள் Tamil. ஆனால் இங்கு Tamil சொன்னதெல்லாம் உண்மை என்று வர்ஷினியும் சேதுவும் கேரியும் நம்புகின்றார்கள். ஆனால் பொதுவாக பொய்யினைத்தானே நம்புவார்கள். இதனால் தமிழின் சொற்கள் உண்மையென புரிய வைக்க வருவார்களா யாரும்? அந்த தெய்வம் அருள் புரியுமா? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபி இவ்வளவு காலமும் Tamil சொன்னதெல்லாம் உண்மை என்றும் அவளை பற்றி ஒருதருமே எதுவுமே சொல்லக்கூடாது என்று சொல்லுகையில் இப்போ எல்லாவற்றையும் எதிர்மாறாக கதைக்கின்றான் சிபி. இந்த கல்யாணத்திற்காக ஏதோ திட்டத்துடன் செயல்படுகின்றாள் Tamil என்று தமிழை பற்றி கேவலமாக அவள் ஒரு பெண்ணே இல்லை என்று பேசுகின்றான். ஜனாவை பற்றியும் அவன் பேச எவ்வளவு நேரம் செல்லும் சிபிக்கு. ஆனால் அவன் அதை மறைத்து தமிழை மட்டும் பேசுகின்றான். இதெல்லாம் யாருக்காக? சம்யுக்தாவுடனான ஒப்பந்தம். ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் உள்ள வில்லங்கங்கள் எவ்வளவு ஆபத்தானது என்ற ஒரு சிந்தையும் இல்லாமல் சம்யுக்தாவைத்தான் கல்யாணம் பண்ணுவேன் என்று அடம்பிடிக்கின்றான் சிபி. ஆனால் சிபியின் கல்யாணத்தின் கண்டிஷன்ஸ் என்னவென்று கேடிக்கு தெரிந்திருந்தும் அதனை இந்த பிரச்சனையான நேரத்தில் கூட கேடி வெளியே சொல்லவில்லையே. அந்த விஷயத்தினை வெளியே சொல்லியிருந்தால் ஜனமா இவ்வளவுக்கு போயிருக்க மாட்டா. அது மட்டுமல்லாமல் Tamil சொன்னது உண்மை என்று மற்றவர்களுக்கும் தெரிந்திருக்கும் தானே.
இதுவரைக்கும் சம்யுக்தா ஒரு நாளும் உண்மையாக சிபிக்கு இருந்ததில்லையே. செய்த பிழைகள் எல்லாவற்றிற்கும் சிபியின் காலில் விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்க சிபியும் மன்னித்து மன்னித்து அலுத்துப் போயிருக்கும். எல்லாருக்கும் பொய்யைத்தானே குடும்பமாக சொல்லியிருக்கின்றார்கள். அதைக்கூட சிபி பொருட்படுத்தாமல் உடனே பிரேம் சொன்னதையும் சம்யுக்தா சொன்னதையும் உண்மை என்று நம்புவதென்றால் ஒரே ஒரு காரணம்தான். அதுதான் இந்த கல்யாணம், ஒரு பொய்யான கல்யாணம். அதுவும் இரண்டு மூன்று மாதங்களில் விவாகரத்து செய்து விடுவது என்று. இதிலுள்ள விவகாரத்தினை ஒன்றும் சிந்திக்காமல் ஆமா நல்லதுதான் என்று தலையாட்டி கல்யாண மேடையில் உட்கார்ந்து விட்டனர். தமிழை கடத்தி கொல்லச் சொல்லிவிட்டு இந்த சொத்திற்காக சிபியை கொல்ல மாட்டாள் என்று என்ன நிச்சயம்? சிபிக்கே தெரியாமல் விஸ்கியினை கலந்தவள்தானே சம்யுக்தா. சிபி தோற்றாலும் பரவாயில்லை, Tamil வெல்லக்கூடாது என்று செய்தவள் என்பதனை மறந்துவிட்டானா சிபி? தகப்பன் பிரகாஷனை அடித்து படுக்கையில் போட்டுவிட்டான் கணேஷ். ஆனால் சிபியை கல்யாணம் சம்யுக்தா பண்ணினால் அவள் சிபியை கொலை செய்ய மாட்டாள் என்று என்ன நிச்சயம்? இப்படி பிரகாஷனை வைத்து பார்ப்பது போல செலவழிக்க மாட்டாள், பிரகாஷையும் கொன்று விடுவாள், எல்லாம் ஒரே செலவாகட்டும் என்று. சிபிக்கோ சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணி குடித்தனம் பண்ண வேண்டும் என்றில்லை. ஆனால் அவளுக்கும் அப்படியொன்றும் ஆசையில்லை. அவளுக்கு சொத்துக்கள் எல்லாம் தனக்கு வர வேண்டும் என்பதுதான் குறிக்கோளே. அத்துடன் பணக்காரன் மாதிரி இனி வாழ முடியாது, உண்மையாகவே பணக்காரனாகவே வாழ வேண்டும் என்று யாருடைய சொத்திற்கு பேராசைப்படுவது? இது கடவுளுக்கே பொறுக்காதது. சிபியின் பொறுப்பற்ற தன்மையும் தன்னை தாண்டி வெகு தூரத்துக்கு போய்விட்டான் சிபி என்று உணர்ந்த ஜனாமா, போதும் சிபி இனி என்று தனது கட்டுப்பாட்டிற்குள் தான் இனி இருக்க வேண்டும் என்று உறுதியாகவும் உறுதியாகவும் ஜனாமா சபையினில் சொன்னா. அனைவரும் அடங்கும்படியாக. தமிழுக்கும் ஜனாமா சொன்னா. ஆனால் தமிழை பொறுத்த மட்டில் தன்னை விரும்பாதவன் சிபியின் ஆசைக்குள் வரமாட்டேன் என்று வாக்கு கொடுத்தவள் ஜனாமாவின் விருப்பத்தினை வேண்டாம் என்று Tamil சொல்லிவிட்டாள். ஆனால் Tamil இல்லை என்று சொன்னதும் ஜனாமாவிற்கு பொறுக்க முடியவில்லை. தமிழும் தனது மானத்தினை காப்பாற்ற மாட்டாளா என்று ஜனாமா கேட்டதற்கு அவளும் என்னதான் செய்வாள், ஜனாமாவை தலைகுனிய விட மாட்டாள், என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று போய் மணமேடையிலே உடனே உட்கார்ந்து விட்டாள் Tamil. தனது உயிரா உனது பிடிவாதமா சிபி என்றதற்கு சிபியும் அடங்கி போனான். ஆனால் இது வாழ்க்கை, என்னதான் நடக்கப் போகின்றது? இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.